விவசாயி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGATHAI துவக்கி ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்போடு நம்ம வருஷ வருஷம் நம்ம துவக்கத்திலிருந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ வருகின்ற டிசம்பர் 21 உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் 40வது நினைவு நாள் ரொம்ப சிறப்பாக இது வரைக்கும் நம்ம சங்கத்துல பண்ணாத சிறப்பாக நம்ம கொண்டாட திட்டம் போட்டிருக்கிறோம். அதுக்கு அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பல சங்கங்கள் தேவையில்லாம நாங்க பெருசு நீங்க பெருசுன்னு இருக்கிறாங்க. எப்பவுமே விவசாய சங்கங்கள், விவசாயிகளுடைய கூட்டம் இதை ரெண்டா பிரிச்சு விவசாய சங்கத்துல யாருமே கூட்ட முடியாத அளவுக்கு நம்ம கூட்டத்தை கூட்டி ரொம்ப சிறப்பா பெருமாநல்லூர் இருக்கட்டும், வேடசந்தூரா இருக்கட்டும், நாராயணசாமி நாயுடோட நினைவு நாள், பிறந்த நாள், எந்த இதா இருந்தாலும் நம்மாழ்வார் பிறந்த நாள் நினைவு நாள், இதுகள்லாம் ரொம்ப சிறப்பா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் சும்மா பேருக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு நாங்க தான் நாங்க தான் பண்ற மாதிரி இல்லாம, பேரளவுல பண்றது இல்லாம நம்ம வந்து ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGAM நிறைய நிர்வாகிகளோடு கலந்து கொண்டு, நிறைய நிர்வாகிகளோடு ஃபேமிலியோட கணவன் மனைவி குழந்தைகள் மற்ற அதுக்கு துணை அமைப்பான தொழிலாளர் சங்கத்தை சார்ந்தவங்களும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வர்ற டிசம்பர் 21 ரொம்ப சிறப்பாக கொண்டாட வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்?
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி.